வணக்கம் உறவுகளே. நமக்கு என்னன்னா, ஒரு சாமானியனா மனுஷனா பிறந்த யாருமே வந்து எல்லாரும் அதிகாரத்துக்கு வர்றதில்லை. ஆனா அதிகாரத்துக்கு வர்றவங்க எல்லாருமே உண்மையும் நேர்மையுமா அந்த மக்களுக்காண்டி உழைக்கிறதும் இல்லை. எல்லாம் பணம் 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 பணம்னே போய்கிட்டே இருக்காங்க. அதுல வந்ததுதான் அந்த பல கொலைகள், கொலை சம்பவங்கள் நடக்குது. இப்ப நடந்த அஜித்குமாருடைய கொலை சம்பவம் கூட அதுதான். ஒரு பெண் புகார் அளிக்கிறாங்க அப்படின்னு என்ன ஏதுன்னு விசாரிக்காம மேலிடத்துல சொன்னாங்கன்றதுக்காண்டி ஒரு கொலையை செஞ்சதன் விளைவு அதுல பலவிதமான உண்மைகள் வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. அந்த பெண்ணு பிராடு, போர்ஜரி, ஒரு களவாணி குடும்பம், திருட்டு குடும்பம், மொள்ளமாரி குடும்பம், குடும்பமே மொள்ளமாரி குடும்பம் அப்படின்னு வந்து வெளி உலகத்துக்கு ஒரு வந்துருச்சு. ஏன்னா வந்து கொலை நடந்துருச்சு அப்படின்னு வந்து நம்மளாம் பரிதாபப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனா அந்த கொலையிலேயும் ஒரு நன்மை என்னன்னா, பல குடும்பங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்த ஏமாத்துக்காரி வந்து மாட்டிக்கிட்டா இன்னைக்கு வந்து. அதுல வந்து அந்த அந்த ஏமாத்துக்காரி கிட்ட பல உயர் அதிகாரிகள் மாட்டிக்கிட்டு முழிக்கிறது தான் இன்னைக்கு நிஜமான உண்மை. ஏன்னா பல ஆடியோ வீடியோ எது எது இருக்குன்னே தெரியல. இன்னமே விசாரிச்சாதான் என்ன எது எது எங்கேருந்து கிளம்புதுன்னே தெரியும் உண்மையிலேயே. ஏன்னா ஒரு பெண் சொல்றாங்க அப்படின்றக்காண்டி எல்லாரும் இறங்கி வேலை செய்யறாங்கன்னா அங்கே ஏதோ திருட்டுத்தனம் இருக்குன்னு தானே அர்த்தம். அதனால தானே நம்மளாம் மாட்டிப்போம் அப்படின்னு தானே அந்த பெண்ணை தப்பிக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மக்கள் உண்மையிலே எங்கேயாச்சும் பார்த்தா பிடிச்சி கட்டி வச்சிருங்க, தப்பிக்க விட்டுறாதீங்க தயவு செய்து. ஒரு சில ஆடியோலாம் வருது, இங்க இருக்காங்க போலீஸ்காரங்களே அனுப்புங்க அனுப்புங்கன்னு சொல்றாங்களா, விட்டுருங்கன்னு சொல்றாங்களா. அப்ப பல பேர் மாற்றுறதுக்கு உண்டான சம்பவம்.